உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது online tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ, உங்களுடைய YouTube சேனல் வீடியோக்களில் தேவையில்லாத வீடியோக்களை வந்து எப்படி மொத்தமாக வந்து டெலிட் பண்ணுறது, இதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ண உடனே my channel, video manager, இங்கே பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து உங்களோடது இருக்கும். இதில் நீங்கள் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுருப்பீங்க. நான் இந்த ரெண்டு வீடியோ வந்து ப்ரைவேட்டில் வச்சுருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவும் எனக்கு தேவையில்லை. இது வந்து ஆக்ஷன் டெலிட், இங்கே வந்து டெலிட் வீடியோஸ் வந்து டெலிட் ஆயிடுச்சு.
இது வரைக்கும் online tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான online tamil. நன்றி.